சேலம் செவ்வாய்பேட்டை பகுதிக்குட்பட்ட சீமான் தியேட்டர் அருகே தேமுதிக தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்த தினத்தை முன்னிட்டு மலர் தூவி மரியாதை செலுத்தி 500 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் தேமுதிக தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வந்தார். மேலும் தனது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக அறிவித்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். அதன் அடிப்படையில் தேமுதிக நிறுவன தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் கடந்த ஒரு வாரமாக உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அதன் அடிப்படையில் சேலம் மாநகர் மாவட்ட தேமுதிக சார்பில் கேப்டன் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. சேலம் செவ்வாய்ப்பேட்டை பகுதிக்குட்பட்ட 28வது டிவிஷன் சீமான் தியேட்டர் அருகே கேப்டன் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வடக்கு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரும் தக்காளி ஆறுமுகம் மற்றும் பகுதி துணைச் செயலாளர் ஜீன்ஸ் குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநகர மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு 500 பேருக்கு தக்காளி சாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் செல்வராஜ், செயற்குழு உறுப்பினர் ஆசை தம்பி, பொதுக்குழு உறுப்பினர் எஸ் நாராயணன், அம்மாப்பேட்டை பகுதி செயலாளர் செல்வகுமார், கேப்டன் மன்ற செயலாளர் பன்னீர்செல்வம், வார்டு செயலாளர் சந்தோஷ், அவைத்தலைவர் முருகேசன், பொருளாளர் பாண்டியன், துணை செயலாளர்கள் கணேசன், ஹரிகரன், பிரதிநிதிகள் கார்த்தி, கௌரி, சங்கர், தினேஷ், முருகேசன், அண்ணாதுரை, சக்தி, சூடாமணி, ஸ்ரீநாத், முருகன், செல்வம், ஸ்ரீதர், ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.